நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் சுவையான கல்யாண மட்டன் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாய் வீட்டில் கல்யாணத்துக்கு முதல் நாள் ஒரு ஃபங்க்ஷன் செய்வாங்க. அப்போ குருமாவும் குஸ்காவும் பரிமாறுவாங்க. அந்த குருமாவை சின்ன குஸ்காவையும் சின்ன சின்ன கப்பில் போட்டு தருவாங்க. அந்த குருமா தான் ரொம்ப ருசியாக இருக்கும். அதே பாய் வீட்டு கல்யாண மட்டன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். பட்டை 2 துண்டு, ஏலக்காய் 2 சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் 1 கப்பு சின்ன வெங்காயம் பல்ஸ் மோடில் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 பச்சை மிளகாய் அப்படியே கிள்ளி போட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வதங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் எண்ணெயில் போட்டோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திடணும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ இது வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு பவுட்ரு, அதையும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து 100 கிராம் பட்டை, 25 கிராம் ஏலக்காய், 25 கிராம் கிராம்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு பவுடரை அதில் அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அரை கிலோ மட்டன் எடுத்து உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கி வரணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதக்குனா தான் அந்த டேஸ்ட்டு வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்துச்சு. இப்போ தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கி வரணும். இப்போ புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் ஒரு அரை டம்ளர் தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா மறுபடியும் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம். சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ வேக விட்டு எடுத்து தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்து மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ உப்பு பத்தலை, நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மணமாகவும் இருக்குது, நல்லா சுவையாகவும் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தேங்காயும் மல்லித்தூளும் அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடி மேல் ஒரு தேங்காயில் மேல் மூடியை அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ எலுமிச்சம்பழ சாறு 1 ஸ்பூன் சேர்த்துட்டு அரைச்ச தேங்காயும் மல்லியும் சேர்த்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதில் உருளைக்கிழங்கு 2 கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மேல் தோலில் சீவிட்டு கட் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு விசில் விட்டு சிம்மில் 5 நிமிஷம் விட்டு எடுத்திருக்கேன். நம்மளுடைய மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் மல்லி இலை தூவி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாய் வீட்டு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி, குஸ்கா எல்லாத்துக்குமே சூப்பர் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.